யாரும் இந்த கிராம சபை அவங்கெல்லாம் வந்து பார்க்காங்களோ தெரியல.
அது நடக்காது ஐயா.
அப்படியெல்லாம்
தேசிய வீடு அமைப்பு அதிகார சபையில் இல்லை. மற்றது டிஎஸ்ஓபியாவில் கஷ்டப்பட்டதுகளுக்கு இல்லை.
இல்லை.
இப்போ இருக்க பணக்காரனுக்கு தான் அது போய்கொண்டிருக்கு.
போய் கொண்டிருக்க அண்ணா.
இந்த வாழ்வாதாரம் அது இதெல்லாம் பணக்காரனுக்கு தான் போகுது.
சரியா சொன்னீங்க.
நல்லா கும்பிட்டு வைங்க. அடுப்பு கடையில்.
கிட்ட போய், கிட்ட போய்.
வாங்க.
நம்ம நான் அஜய்கிறோமா?
வா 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 வா. போடு தானே.
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. சிவனடியே சிந்திக்கும் திருப்பெரிது சிவஞானம், பகமதினை அலைமாற்றும் பாங்கிலோங்கிய ஞானம், உபமயிலா கலைஞானம் உணர் பெரிய மெஞ்ஞானம், தவ முதல்வ சம்பந்த தாமனந்தார நிலையில் திருச்சிற்றம்பலம். ஓ நமோ பார்வதிபதே ஹரஹர மகாதேவ. ஓ நமோ பார்வதிபதே ஹரஹர ஓ நமோ பார்வதிபதே. தென்னானுடைய சிவனே போற்றி, தென்னானுடைய சிவனே போற்றி, தென்னானுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க, இன்பமே சூழ்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
வா, இங்கே வா, இங்கே வாங்க. சீமெண்ட் அள்ளி போடுங்க இதுல. உங்களை காலுக்கு.
ரெண்டு
ரெண்டு ஏழை பிடிங்க, அப்படித்தான். அது உங்களை காலுக்கு போடுங்க, காலுக்கு போடுங்க. சூரியனை பார்த்து கடவுளை கும்பிட்டு வைங்க, வைங்க.
வா, இந்தா இறங்கு. இறங்கு. வா உள்ள.
நீங்க வைவீங்க, நான் என்ன பெரிய ஆளா? நீங்க தான் பெரிய ஆள்.
இறங்கு, இறங்கு, இறங்கு. இல்லை, நான் ப்ரோ வைப்பேன். இறங்கு. வா, இங்க இறங்கு.
அவள் நேரமா.
கொஞ்சம் வேலை
இதில் வைங்க.
கும்பிடுங்க.
தொட்டு கும்பிடுங்க. சரி.
மேசனுக்கு கைமுழுத்தம் என்ன, பரவாயில்ல, நல்லபடியாக செய்யணுமா பட்டாபுரம். சரி மச்சான், என்னென்னு சொன்னால் வீட்டு திட்டம் ஒன்று அமைப்பு ஒன்று கிடச்சிருக்கு.
மற்றாக்களும் இருக்கிறாக்களும் கொடுங்க டைம்.
இன்றைக்கு 11ஆம் மாதம் 2ஆம் தேதி நல்ல நாள், 9 மணிக்குள்ளே வைக்க சொல்லிக்காங்க. வச்சிருக்கோம். எல்லோரும் பார்த்துக்கலானே, நல்லபடியாக வச்சிருக்காங்க, நல்லபடியாக ஒளிப்பிடணுமா அம்மனே.
ஓ
அத்திவாரமெல்லாம் சட்டப்படியாக பட்டி போட்டுக்கி கல் வச்சு நீ உயர்த்த வேண்டியதான்.
ஓ ஓ
சரி, கல் வச்சாச்சு மச்சான். என்னென்னு சொன்னால் அந்த கல் இந்த வீட்டு திட்டம் அமைச்சு தந்த ஆறுன்னு சொன்னால் அந்த வீடியோ போட்டு அவங்களோட அவர் ரெண்டு பிள்ளைகள் தான், சஞ்சய் சர்ஜன். அவங்களோட அப்பாவோட பேர் சொல்லலை மச்சான். நீ வந்த உறவுகளும் மற்றது நம்ம அந்த எப்படி ஆரம்பித்தோம்னு சொன்னால் சும்மா தான் வந்தோம். அந்த குடும்பத்தில் வீடியோ எடுத்து போடக்குள்ள ஒரு அக்கா மூலமாக தானே நீங்கள் அவங்க கொஞ்சம் வந்து பார்த்துட்டு போக சொன்னாங்க. வந்து பார்த்தேன். என்ன சொல்கிறது, வீடியோ பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் அண்ணா இருக்காங்க குழந்தையோட, அவங்க தான் கேமரா பிடிச்சாங்க மச்சான். எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு தான் ஏதோ ஒரு அமைப்பில் கிடச்சிருக்கு. ஆனால் அவங்களோட வீடியோ பெருசாக ரீச் ஆகலை. டிக்டாக்லையும் ஃபேஸ்புக்கில் ஒரு அளவுக்கு போயிருக்கு. நிறைய உதவி வீடியோ போட்டால் நல்லா ரீச் ஆகி போகும். ஆனால் அவங்களுக்கு உதவி கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி இவங்களுக்கு பெருசாக போகவே இல்லை மச்சான் வீடியோ. அந்த அளவுக்கு இந்த வீடு திட்டம் ஒன்று கிடச்சிருக்கு. இன்னும் நிறைய கிடைக்குது. இது ஒரு ஆள் தனிப்பட்ட மாதிரி அது உதவி செய்கிறவர் சஞ்சய் சர்சன், அவங்க தான் இந்த வீடு அமைப்பை கொண்டு வராங்க. இது முடிஞ்சு குடி போனதுக்கு பிறகு ஆறு ஆறு என்ன மாதிரி சொல்லலாம் என்ன. அதுக்கிடையில் நம்ம இந்த வேலையில் இடையில இடையில சின்ன சின்ன வீடியோ போடலாம். போட்டு நல்லபடியாக பொங்கி கிங்கி எல்லா வேலையும் செஞ்சிருக்கேன் மாமனே.
ஆம்,
பா நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள்?
கூலி வேலை அதுதான், என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம் என்ன, பரவாயில்ல, சந்தோஷம். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மச்சான். இந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் இருக்கி வீடு இல்லாமல் அவங்களுக்கும் இப்படி கிடச்சிடணும். பார்ப்போம். இந்த 2.5 மண்டபம் கிச்சன் அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தந்தியாங்க. பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய பேர் கிடைச்சா நல்ல மினே.
ஆம்,
நிறைய பேர் கிடைச்சா நல்லா. இதை முடிச்சு போட்டு காட்டணுமினே.
ஆமாம், நல்லபடியா போயிடணும் வீடு.
நல்லபடியாக போயிடணும் வீடு. வீடு போயிடணும். அண்ணா வாருங்க மச்சான். தெரியுதானே காளியோயில் கோபுரம், பெரியபோரதீவு காளியோ கோபுரத்துக்கு பின்னாடி தான் இருக்கு பட்டாபுரம்.
கோபுரம் கோபுரம். ஓ பட்டா.
பட்டாபுரம் இடம்.
பாப்போம். என்ன ஐயா சும்மா இருக்கல?
ஓமையா ஓமா.
நல்ல சும்மா. நீங்கள் எந்த ஊரு?
ஓ நல்ல. நாம் பெரியவர்.
பெரிய ஊர் தானே, பரவாயில்ல.
ஓ ஓ நல்ல நல்ல கஷ்டப்பட்டதுகளுக்கு ஐயா செய்து கொடுப்போம்.
என்ன வீடு அமைச்சது நல்லம்மா? நல்ல செய்து கொடுக்கணும்,
ஓ அது வளமை தான். என்னென்னா கஷ்டப்பட்ட குடும்பம் வாழணும் வாழணும்.
வாழணும். ஏனண்டா ஒரு நிம்மதியான தூங்குறதுக்கு இடம் இல்லாமல் தவிக்கிறாங்க.
ஓ இடம் இல்லை. பெரிய எப்படியா கொஞ்சம் இதுகளும் ஐயா இந்த புள்ளைய கஷ்டப்பட்டது.
அப்படியான குடும்பத்துக்கு செய்யணும்.
நான் அநேகமாக அந்த கோட்டை வச்சிருக்கேன்.
கஷ்டப்பட்டது தான்
இதால் ஓடி வரக்குள்ள சரியான கஷ்டம் அதுகளுக்கு.
கஷ்டம்
எப்படியான பணக்காராக்கள் இருந்தும் அதை இப்படி அந்த செய்து கொடுக்குற மாதிரி இல்லை.
இல்லை.
இப்போ நீங்கள் வந்து அந்த கையை கொடுத்துருக்கீங்க.
ம்.
அந்த கைக்கு உதவியாக அது பக்க பத்திரமாக உதவியை செய்யுது.
அது என்னன்னா அதில் நிறைய உறவுகள் இருக்கு, அவங்களோட மனசில் டச் ஆகும். அதே மாதிரி டச் ஆகினபடியே தான் இந்த மாதிரி வந்திருக்காங்க முன் வந்து. நம்ம வழி காட்ட தான் மேடம்.
ஆ காட்டதாம்மா
ஏனண்டா நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ ஊரில் எத்தனை குடும்பம் வீடு இல்லாமல் இருக்காங்கன்றது தெரியாது.
தெரியாது.
அதை கொஞ்சம் நம்ம எடுத்து காட்டணும்னு சொன்னால் அவங்க முன் வந்து செய்வாங்க. இந்த நம்ம இதால் யாரும் இந்த கிராம சேவை அவங்கெல்லாம் வந்து பார்க்காங்களோ தெரியல இன்னும்.
அது நடக்காது ஐயா.
அப்படியெல்லாம்
தேசிய வீடு அமைப்பு அதிகார சபையில் இல்லை. மற்றது டிஎஸ்ஓபியாவில் கஷ்டப்பட்டதுகளுக்கு இல்லை.
இல்லை
இப்போ இருக்க பணக்காரனுக்கு தான் அது போய்கொண்டிருக்கு.
போய் கொண்டிருக்க அண்ணா.
இந்த வாழ்வாதாரம் அது இதெல்லாம் பணக்காரனுக்கு தான் போகுது.
சரியா சொன்னீர். போகுது.
நலம் புரியும் ஐயா, இல்லாத கஷ்டப்பட்டதுகளுக்கு இல்லை.
இல்லை
அந்த பணக்காரன் லண்டன், கனடா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூரில் இருக்கவனுக்கு தான் அந்த காசு கிடைக்கும்.
முன்னுக்கு வந்துருவாங்கண்ணே. காட் போட அந்த போட் போடணும், அது அந்த போட் போட்டதுக்கு பிறகு ஆக்கள் அதுக்கு பிறகு வர மாட்டாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அவையும் ஆதாரத்தில் வைத்துருவாங்க.
பெண்டு தாங்க என்ன இருந்துருவாங்கண்ணே, போய்த்துருவாங்க.
போனால் இங்கே ஒன்றும் இல்லை.
இங்கே ஒன்றும் இல்லை.
ஏழை இருந்து கஷ்டப்படுறான். அவன் நல்ல சுதந்திரமாக என்ன இப்போ பாருங்க அவ்வளோ இதுகளை இருக்காண்டு
இருக்காங்கண்ணே.
இப்படி இப்படி செய்கிறதையா நான் சரியாக எவ்வளோ கோடி கோடி இருந்தும் கிடைக்கும் அது.
கிடைக்கும். பரவாயில்ல, நான் முடிஞ்ச அளவுக்கு செய்து போகிறேன்.
ஓ
நம்மளை பெருசாக அடுக்கக்கூடாது. நம்ம வீடியோ எடுத்து தான் காட்டுறது மக்களுக்கு. இந்த முன் வந்திருக்காங்களே அவங்க எனக்கு பெரிய ஒரு விஷயம்.
ஓ
இந்த வீடுக்கு முன் வந்திருக்காருல்வா, அவங்களோட பிள்ளைகள பேரை தான் அவர் சொல்லியிருக்காரு.
ஓ ஓ
சஞ்சய் சர்ச்சன் எப்படி ஆளு.
ஓ ஆள் பிரச்சனை.
சரி மச்சான், எல்லாரும் சந்தோஷமா. இப்போ என்னென்னு சொன்னால் காலை நேர சாப்பாடு மேசம் பாட்டி அங்கால இருக்கிறாங்க. பிரச்சனை இல்லை மச்சான், சந்தோஷம். இந்த மாதிரி எல்லாரும் உதவிக்கு வந்து இல்லைண்டா கொஞ்சம் நல்லா நிறைய பேர் இருக்கிறாங்க வீடு இல்லாமல். முன் வந்து உதவியை செஞ்சிடண்டா நல்லா. என்னென்னு சொன்னால் மச்சான், இடையில இடையில சின்ன சின்ன வீடியோவில் போடுவேன். முடிவில் குடி போயிடணும். நல்லா ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பெரிய ஒரு வாழ்த்துக்கள் மச்சான். பாப்பம் பொறுத்திருந்து. சரியா மச்சான், மாறினாம் ஷேர் பண்ணுங்களாம் வீடியோவை. ஓகே.